மேலறை தியானம் செப்டம்பர் மாதம் இருபதாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ஜில் கொலின்ஸ் ஸ்பென்சர், வட கரோலினா, யுஎஸ்ஏ. தலைப்பு ஒளி தேவைப்படுகிறது. வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் தொடங்கி பதினாறாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. நீண்ட காலமாக நான் பிள்ளை இல்லாமல் அதிக நேரம் தனிமையாக இருந்தேன். எனது நண்பர்களும் சக வேலையாட்களும் பல குழந்தைகளுடன் வாழ்கிறார்கள். வைத்திய உதவி தேவைப்பட்டவர்கள் பிள்ளை பெற்றிருக்கிறார்கள். என்னை தவிர எனது தாயார் என்னில் கரிசனையுள்ளவர். ஆனாலும் அவருக்கு மூன்று பிள்ளைகள் இருப்பதால் எனது வேதனையை அவர் அறிய மாட்டார். ஒரு கிறிஸ்தவ ஆதரவு குழுவினரைச் சேர முயற்சித்தேன். ஆனால் அதன் தலைவருக்கு நான்கு குழந்தைகள் இருந்தார்கள். எனது போராட்டத்தை அவரால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. வேதம் உட்பட பல புத்தகங்களை வாசித்தேன். பிள்ளை இல்லாமல் போராடிய பல பெண்களின் கதைகள் இருந்தன. ஆனால் அவர்கள் விசுவாசத்தை கைவிடாமல் இருந்ததால் பிள்ளைகளை பெற்றார்கள். நான் தனிமையில் இல்லை என்பதை அறிவதற்கு எனக்கு ஒரு ஒளி தேவைப்பட்டது. எனது நாற்பதாவது வயதின் ஆரம்ப காலத்தில் எனது கர்ப்பப்பை முழுமையாக அகற்றப்பட்டதால் இனி ஒருபோதும் என்னால் பிள்ளை பெற முடியாது. ஒரு வேத படிப்பில் ஒளியாக இருக்கும்படி கடவுள் எம்மை இவ்வுலகில் வைத்திருக்கிறார் என்பதை கற்றேன். என்னைப் போன்று இருளில் இருப்பவர்களுக்கு ஒளியாக வேண்டும். அதற்காக கடவுள் எனக்கு தந்திருக்கும் ஆசீர்வாதங்களை தேவையுள்ளவர்களுடன் பகிர்ந்து ஒளியாக இருக்கிறேன். ஜெபம். அன்பான கடவுளே, எமது இழப்பை தாங்கவும் தேவையுள்ளவர்களுக்கு ஒளியாக இருக்கவும் பலன் தாருங்கள். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம், ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: இன்று எனது ஒளி தேவைப்படுபவரை கடவுள் எனக்கு காண்பிப்பார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.